காலையிலேயே எவளுக்கு பேதி எடுத்துச்சோ என்கிட்ட சலசம் பண்ண வராளுகளே, நாசமா போயிருவாளுக. எப்படித்தான் அடுத்த வீட்டு பொருள் மேல கை வைக்க மனசு வருதுன்னே தெரிய மாட்டேங்குதே. அவ கையில கட்ட முளைக்க. புடிச்சவங்க திமிரு பிடிச்ச தெருக்கரையெல்லாம் இருக்காளுக. இவளுகள் மத்தியில நம்ம வாழ்றது பெரும் பொழப்பால இருக்கு. கோட்டிக்காரிய, திமிரு பிடிச்சவளுக, பிச்சைக்காரிய, இது கூட வழி இல்லாம திரியிறாளுக. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாலு வீட்டுல பிச்சை எடுத்து திங்க வேண்டியதானே? வீட்டுக்கு விடியத்து போய் கிடக்கும், கொஞ்சம் சோறு தண்ணி தாங்க அப்படி இப்படின்னு கேட்டா கூட நான் போட்டு தொலைவேன். இப்படி திருடி திம்பாளுகளா? நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன். என்ன ஆட்டம் போடுறாளுக, திருடி திருடி திங்கிறாளுகளே, நாசமா போயிருவாளுக. என் கையில மட்டும் மாட்டட்டும், மாவளை அம்பிட்டுட்டே அன்னைக்கு. ஒண்ணுக்கு ஆகாத பிச்சைக்காரிய, நாலு வீட்டுல போய் பிச்சை எடுத்து திங்க வேண்டியதானே இந்த பொழப்புக்கு. திருட்டு ஊருக்குள்ள நான் வாக்கப்பட்டுக்கிட்டு எப்ப பாப்பா 5 நிமிஷம் செத்த கண்ணு அசர முடியலையே. விட்டா நம்மளையே தூக்கிட்டு போய் வெட்டி குழம்பு வச்சு குடிச்சிருவாளுக போல இருக்கு.
என்ன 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 சரோஜாக்கா ஏன் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் தலையெழுத்து இப்படி கத்த விடுறாளுகளே? நம்மளும் செவனேன்னு இருக்கலாம் தான் பாக்குறோம். எங்க என்ன சரோஜாக்கா, என்ன விஷயம் சொன்னா தானே தெரியும். இங்க பாரு வசந்தி, ஒரு 50 நாட்டுக்கோழி முட்டை இருக்கு வசந்தி. அத பூரா கொண்டு போய் மார்க்கெட்ல கொண்டு போய் விக்கலாம்னு எடுத்து வச்சிட்டு இந்த சைடு போய்கிட்டே வந்தேன். வந்து பார்த்தா ஒரு முட்டையை கூட காணோம் வசந்தி. எவ எடுத்தாலோ தெரியல, பேதி எடுப்பா. என்னது 50 முட்டையை எடுத்துட்டாளுகளா? ஆமா வசந்தி, இது இன்னைக்கு நேத்து நடக்கல வசந்தி. டெய்லியுமே இப்படி பண்றாளுக. 5 முட்டை எடுப்பாளுக, 3 முட்டை எடுப்பாளுக. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா இப்ப 50 முட்டையை தூக்கிட்டாளுக வசந்தி. ஐயையையா, 50 முட்டையை தூக்கிட்டு போயிட்டாளுகளா? ஒரு கோழி முட்டை 20 ரூபாயில. நான் புள்ள மாணிக்கத்துக்கு கூட கொடுக்காம வித்து காசாக்கலாம்னு நினைச்சிருந்தேனே. எல்லாம் போச்சு வசந்தி, எல்லாம் போச்சு. என்ன செய்யறதுனே தெரியல. உங்க வீட்ல என்ன நிறைய கோழியா இருக்கு? 5 கோழி 6 கோழியாவே இருக்கு. அது போட்ட முட்டையே சேகரிச்சு சேகரிச்சு வச்சிருந்தேன். இப்படி எவ்வளவு வந்து மொத்தமா தூக்கிட்டு போயிட்டாளுகளே. ஐயோ ஐயோ. பாட்டி நெட்டச்சி, என் புருஷனுக்கு நேத்து வெஞ்சகம் இல்லைன்னு இவட்ட வந்து நேத்து முட்டை கேட்டேன்டி. இல்லைன்னு சாதிச்சு புட்டா. இப்ப பாரு, 50 முட்டையை வச்சிருந்திருக்கா, ஒரு முட்டை கூட கொடுக்கலடி. அப்பா ஆச்சி, முட்டையே இல்ல ஆச்சி. முட்டை இருந்தா உங்களுக்கு கொடுக்க மாட்டானா? முட்டையெல்லாம் போடுறதில்ல கோழி, விட்டதே போடுதுன்னு அப்படி கதை அளந்தாட்டி. இப்ப பாரு, 50 முட்டையா, 50 முட்டையை எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டாளா? வேணும், நல்லா வேணும்.
அச்சி, உங்களுக்கு முட்டையை குடுக்கலைன்னு என்ன பெணாத்துறீங்க? இந்த 50 முட்டையை இப்பதான் ஆச்சி போட்டிருக்கோம்.
அடி போடி, 50 முட்டையை ஒரே கோழி இன்னைக்கு போட்டுச்சு. நீ வேற, அவளுக்கு சின்ன அடிக்கிற. சரி விடுங்க சரோஜாக்கா, எவ முட்டையை தூக்கிட்டு போனாலும் அவளுக்கு ஆண்டவன் கொடுப்பான். நீங்க எதுக்கு ரோட்ல நின்று இப்படி கத்திக்கிட்டு கிடக்கீங்க? போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. என்னது போகவா? 50 முட்டை, 50 முட்டை. நான் இருக்கிற கோபத்துல உன் மூஞ்சில குத்திர போறேன். ஓடி அங்கிட்டு. என் 50 முட்டை எவ எடுத்தாலும் தெரியல, நாசமா போக.
ஏ எப்பா வந்ததுல இருந்து நாசமா போக பேதியில போகன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, வேற வார்த்தையே தெரியலையோ?
பாட்டி, நேத்து வந்து நான் முட்டை கேட்டதுக்கு முட்டையே இல்ல, விட்ட வேணா இருக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொன்னா, இப்ப 50 முட்டையை காணோம், 50 முட்டையை காணோம்னு கூவிக்கிட்டு கிடக்குறவ. ஆச்சி, நீங்க வேற ஆச்சி, நேத்து பூரா முட்டையே இல்ல ஆச்சி, இன்னைக்கு முட்டை போட்டுச்சு. சுட சுட எடுத்து வச்சிருந்தேன், எவ்வளவு சுட சுட தூக்கிட்டு போயிட்டாச்சி. நம்பிட்டேன்டி. இப்ப தேஞ்சோன்னா 5 கோழியா 6 கோழியா இருக்கணும். அந்த கோழியை நான் உனக்கு 50 முட்டையா வித்துச்சு. ஆச்சி, உங்ககிட்ட கொடுத்தா நீங்க நாட்டுக்கோழி முட்டையை ஓசியில தான் வாங்கிட்டு போவீங்க. இதுவே மார்க்கெட்ல போய் வித்தா 20 ரூபாய்க்கு விற்கலாம். அதே இல்லைன்னு சொன்னேன், அது ஒரு குத்தமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் போய் போய் முட்டை விட்டுருக்கா முட்டை விட்டுருக்கான்னு பார்த்து பார்த்து சேகரிச்சு 50 முட்டை சேர்த்து வச்சிருந்தேன். இப்ப ஒரு முட்டை கூட இல்ல, எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டா. ஏக்கா, நீங்க எதுக்கு முட்டையை வெளியில கொண்டு வந்து வச்சீங்க? உள்ள வைக்க வேண்டியதானே. வெளியில பள பள பளன்னு இருந்திருக்கும், அதே தூக்கிட்டு போயிட்டாளுக. அட வசந்தி, இன்னைக்கு சந்தை இல்ல, அதே முட்டையை கொண்டு போய் வித்துட்டு வரலாமேன்னு எடுத்து திண்ணையிலவே வச்சே வசந்தி. வயிறு கலக்குச்சு. பாத்ரூமுக்கு போயிட்டு வாரதுக்குள்ளே முட்டையை தூக்கிட்டு போயிட்டாளுகளே. பாட்டி சரோஜா, நம்ம தெருக்காரங்க ஆட்டா புழுக்கைய கூட விட மாட்டாளுக. நீ எதுக்குடி முட்டையை கொண்டு போய் இந்த திண்ணையில வச்சவ? ஓ, முட்டையை கொண்டு வந்து திண்ணையில வைக்காம உங்க மொட்டையிலயா வைக்க முடியும்? திமிரு பிடிச்சவ. நான் மொட்டை போட்டது இவளுக்கு கேலி கிண்டலுமால இருக்கு. மொட்டை ஆச்சி மொட்டை மொட்டை மொட்டைன்னு 28 மொட்டை ஓடுறா. இந்த எடுவட்ட சிரிக்கி முட்டை எடுத்தாலும் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என்கிட்டயே சரசம் பண்றாளுகளே.
சரி, கோவப்படாதீங்க சரோஜாக்கா, வாங்க உங்க வீட்டுக்கு போவோம். நம்ம 4 பேரும் சேர்ந்து தேடி பாப்போம்க்கா.
ஆமாட்டி சரோஜா, காலையில இருந்து இன்னும் சாப்பிடல. தலை கிறு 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 கிறுன்னு சுத்துதுடி. சோறு பொங்குனியா இல்ல பழைய கஞ்சி வச்சிருக்கியா? எதா இருந்தாலும் கொஞ்சம் குடுடி, சாப்பிட்டுட்டு தேடுவோம். என்னது, சாப்பிட்டுட்டு தேடலாமா? ஏமா, உங்க வீட்டுகளில நீங்க சோறே ஆக்க மாட்டீங்களா? பிச்சைவாய் ஒரு ஆள் கிடைச்சா போதுமே, அவ தலையில மசாலா அரைச்சிருவீங்களே. நானே 50 முட்டை போயிருச்சேன்னு வருத்தத்துல உட்கார்ந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு தேடுறான், சாப்பிட்டுட்டு உங்களை நான் தேடுறதுக்கு கூப்பிட்டேனாக்கு. மொட்டாச்சி, நீங்க இப்படி கேட்கலாமா? பாவம், அது 50 முட்டையை காணாம பரிதவிச்சுக்கிட்டு கிடக்காங்க. இந்த நேரத்துல அவங்க சோறாக்கி இருப்பாங்களா? பழைய கஞ்சிதே வச்சிருப்பாங்க. வாங்க, நம்ம 3 பேரும் போய் பழைய கஞ்சியை ஊத்தி குடிப்போம். இவங்க ஒண்ணும் ஊத்தி கொடுக்க வேணாம், பாவம்.
ஆமா வசதி அக்கா, நல்ல பழைய கஞ்சியை மூக்க முட்டை குடிச்சிட்டு முட்டையை தேடுவோம். வாங்க வாங்க.
அம்மா, நீங்க முட்டையும் தேடி தர வேணாம், விட்டையும் தேடி தர வேணாம், நானே தேடி பாத்துக்கிறேன். உங்க வீட்டுக்குள்ள போய் சாப்பிட்டுட்டு விழுந்தெடுத்து தூங்குங்கம்மா. என்கிட்ட வந்து அக்க போர் கூட்டாம.
சரோஜாக்கா கோவப்படாதீங்க, முட்டையை காணாம நீங்க ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு கிடக்கீங்க. No tension, no more, no more, no tension.
பாட்டி நெட்டச்சி, சரோஜா வீட்ல மோருமா வச்சிருக்கா. எனக்கு மோருனா ரொம்ப பிடிக்கும் டி. ஆமா, எங்க வீட்ல மோர், தயிர், வெண்ணெய் எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கேன். போங்க ஆச்சி, ஏன் கடுப்பு கிளப்பாம.
சரி சரி சரோஜாக்கா கோவப்படாதீங்க, வாங்க சீக்கிரமா போய் முட்டையை தேடுவோம்.
அம்மா புண்ணியவதிகளா, நான் என்ன லூசா? முட்டை தொலைஞ்சதோட நிக்கட்டுமா? வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போய் கோழியெல்லாம் தொலைக்கிறதுக்கு நான் ஒண்ணும் தயாரா இல்லம்மா. முட்டையை தேடி கொடுக்குறாளுகளாம். நான் போறேன்டி வீட்டு சைடு.
சரோஜாக்கா இருங்க, நாங்களும் வாரோம்.
ஆமாட்டி, நானும் வரேன்டி. அடியக்கா போயிருங்க அங்கிட்டு. என்னமோ நான் என் வீட்டுக்கு வாங்கடி வாங்கடின்னு கூப்பிட்ட மாதிரில மல்லு கட்டிக்கிட்டு வராளுக. விட்டா நம்மளையே கிறுக்கன் ஆக்கிடுவாளுக போல இருக்கே. இவளுகளுக்கெல்லாம் நாலு முட்டை எந்திரிச்சு மந்திரிச்சு வச்சாத்தே சரிப்பட்டு வருவாளுக.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன்.
என்னது, போக வேணாமா? இங்கனட்டே உட்கார்ந்து சோறு தண்ணிலாம் கிடக்கும் பாரு, போங்க வாங்கிட்டு. இவளுகளோட பெரிய இம்சையால இருக்கும் போல இருக்கு.
சரோஜாக்கா, நீங்க முன்னாடி போனா நாங்க பின்னாடி வந்துகிட்டே இருப்போம்.
என் வீட்டு சைடு வந்துடாதீங்கடி, விளக்கமாத்த எடுத்து சாத்தி புடுவேன். ஃபர்ஸ்ட் போய் என் முட்டை எவ்வளவு எடுத்தாலுங்களோ அவளுக்கு முட்டை மந்திரிச்சு வச்சாத்தே சரிப்பட்டு வரும்.
வசந்தி அக்கா, எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டாவே இருக்கு. நீங்க தானே முட்டை எடுத்தீங்க?
சின்ன பொண்ணு, யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? நான் திருடுவேன் தான், ஆனா உன்னைய விட்டுட்டு நான் என்னைக்காவது நான் தனியா போய் திருடி இருக்கேனா?
அதுவும் சரிதான். எங்கேயாவது களவாட போனாலே என்னையும் ஜாயிண்ட் அடிச்சுக்கிருவீங்களே. வேற யாரு நம்ம தெருவுக்குள்ள 50 முட்டை எடுத்தது? ஏய் மொட்டாச்சி, முட்டாச்சி.
ஆட்டி, என்னடி என் சைடு திரும்புற? நான் 50 முட்டை எடுத்துட்டு போய் என்னடி செய்ய போறேன்? ஆச்சி, எனக்கும் உங்க மேலதான் டவுட்டா இருக்கு ஆச்சி. இப்ப தானே சொன்னீங்க நேத்து ரெண்டு முட்டை கேட்டதுக்கு குடுக்கலன்னு சொன்னீங்கல்ல, அதான் நீங்க 50 முட்டையும் தூக்கிட்டீங்களா? அடி அப்பாங்கட்டி, நான் ஒண்ணும் எடுக்கல. 50 முட்டை எடுத்து நான் என்ன செய்ய போறேன்?
ஏன் மொட்டாச்சி, ஒழுங்கா சொல்லி போருங்க. இப்ப தானே சரோஜாக்கா சொல்லிட்டு போறாங்க, 50 முட்டை எடுத்தவளுக்கு முட்டை ஓதி வைக்க போறாங்களாம். 50 முட்டைக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டு போறாதியாச்சி.
அடியக்கலா, அந்த 50 முட்டை எடுத்து நான் சாப்பிட்டா தானடி ஏதாச்சும் வரும். வித்தா என்னடி செய்ய போகுது எனக்கு? வாங்கி தின்னவனுக்கு தான் வாயிலே வைத்தாலையும் பாவம், எனக்கு ஒண்ணும் பயம் இல்லட்டி. பாத்தியா சின்ன பொண்ணு, மொட்டை ஆச்சி 50 முட்டை எடுத்து வித்து புட்டாக போல இருக்கு, அதான் தைரியமா பேசுறாங்க.
இருக்கும் வசந்தி அக்கா.
அடி போடி, பாட்டி கையடா. ஓய் அடி கீதா.
யார் அது ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கிறது?
அடியே சின்ன பொண்ணு, அங்க பாருடி, பரிமளா கதையும் கத்திக்கிட்டு கிடக்கு. என்ன பரிமளாக்கா? இதுகளை பாருவே, ஏதாச்சும் விஷயம்னா கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியதானே. அவங்க அவங்க வீட்லயும் இவங்க இவங்க வீட்லயும் இருந்து பேசிக்கிட்டு இருக்கா பாரு. ஏட்டி கீதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாட்டி? என்ன பரிமளாக்கா? எனக்கு ஒரு விஷயமும் தெரியாதே. ஏட்டி கீதா, ராணி தங்கச்சி பிரியா இருக்கால்ல, அவ ஓடி போயிட்டாளாமடி. என்ன பரிமளாக்கா சொல்ற? ராணி தங்கச்சி ஓடி போயிட்டாளா? அட ஆமாமுடி கீதா, அவங்க வீட்ல ஒரே கூ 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 கூன்னு கிடக்கு. ஆமா, அவ மினுக்குன மினுக்கும் நடிச்ச நடிப்பும் நான் எப்பயோ ஓடுவான்னு நினைச்சேன், ஓடிட்டாளா? நான் போய் இந்த சரோஜா கவிதை போய் சொல்லுறேன். ஆ சரிடி, கீதா, நான் போய் நாளை வீட்ல போய் சொல்லிட்டு வாரேன்.
வசந்தி அக்கா, இந்த பரிமள அக்கா என்ன சொல்லுது? ராணி அக்கா தங்கச்சி ஓடி போயிட்டாளா?
அடியே சின்ன பொண்ணு, என்னன்னு தெரியலடி.
ஐயோ கடவுளே.
ஓய் மாயாக்கா.
பரிமளாக்கா, பரிமளாக்கா.
என்னங்கட்டி நீங்க எல்லாம் இங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உன் கூட்டுக்காரி வீட்டுகளுக்கு போகலையா? அக்கா, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அது உண்மைதானாக்கா? அடியக்கலா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ராணி தங்கச்சி நைட்ல இருந்து காணாமாடி, எங்கேயோ ஓடி போயிட்டாளாம்.
ஐயோ கடவுளே, ராணி அக்கா எப்படித்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கோ?
அவ தெரு முச்சந்தில உட்கார்ந்து மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருக்கா. போய் சமாதானப்படுத்துங்கடி. அக்கா, எங்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாதுக்கா. நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் அவ எங்க எனக்கு சொன்னா? அவ மாமியார்ல எனக்கு சொன்னா. அதையும் கேட்டுட்டு வந்து நாலு பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன பொண்ணு, சீக்கிரம் வாடி. ராணி அக்கா எப்படி இருக்கோ தெரியல, சீக்கிரம் வாடி.
ஐயோ கடவுளே, ஏன் அந்த பிரியா இப்படி பண்ணனா?
ஓய் ஜெயந்தி.
அக்கா, எனக்கு வார கோபத்துக்கு இந்த பரிமள அக்காவை கட்டி எடுத்து மண்டை உடைக்கலாம் போல தோணுதுக்கா.
அடியே சின்ன பொண்ணு, ஃபர்ஸ்ட் ராணி அக்கா வீட்டுக்கு போவோம்டி. அப்புறமாட்டி எல்லாரையும் பாத்துக்கலாம். நீ போட்டி.